உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த யூடியூப் புட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலைவலி வச்சுட்டு இருக்க ஒரு நாய் அது வாய்க்கு வந்தபடியெல்லாம் அடிச்சு விடுது. சமீபத்துல அண்ணன் சீமானை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேச முடியுமோ, அண்ணன் சாட்டை துரைமுருகனை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேச முடியுமோ, அண்ணன் ஹுமாயூன் கபீர் பத்தி எவ்வளவு தரைக்குறைவா பேச முடியுமோ அப்படியே பேசியிருந்தான் அந்த நாய். அந்த நாயை பத்தி நம்ம தரக்குறைவா பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் வேற வழி இல்லாம பேச வேண்டிய சூழல்லையும் கட்டாயத்திலையும் நம்ம இருக்கோம். சாராயம் குடிச்சு செத்து போனாங்க, அதுக்கு எதுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குற, ஊக்கம் கொடுக்குறியா அப்படின்னு அண்ணன் கேட்ட கேள்வி எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த நாய் பேசுது. அதாவது குடிகாரர்கள் வந்து இந்த அண்ணன் சீமானே சொல்லியிருக்காராம் வந்து இங்க டாஸ்மாக் மூலியமா தான் இந்த தமிழக அரசு இயங்குது. இப்ப இந்த இங்க இருக்கக்கூடிய வரிப்பணம் முழுக்க வந்து எப்படி வருது அப்படின்னா டாஸ்மாக்ல தான் இந்த தமிழகம் இயங்குறனால அப்ப அவங்களோட பணத்தை அவங்களுக்கு கொடுத்தா என்ன அப்படின்ட்டு இந்த மோடு முட்டை நாய் கேக்குது. அதுதான் நான் கேட்கிறேன், அவங்க குடிச்சது கள்ளச்சாராயம், நல்லச்சாராயம் கிடையாது. அதாவது நீங்க டாஸ்மாக்னு சொல்லி நல்லச்சாராயம் வித்து தெரியுறீங்களே, அதை வாங்கி குடிச்சு சாவு கிடையாது அந்த பணத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு. அண்ணன் கேள்வி கேட்கிறாரு, மக்களோட வரி பணத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே இது. உனக்கு எங்கிட்ட இருந்து வருது? இதுல கேட்கிற குடிகாரர்கள் மூலமா இயங்கக்கூடிய இந்த டாஸ்மாக்ல வர வருமானத்தை அவர்களுக்கு திருப்பி கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு அதிமேதாவித்தனமா கேள்வி கேட்கிறிய, உனக்கு உண்மையிலுமே அறிவு இருக்கா இல்லையா? அடுத்தவங்களோட தனிப்பட்ட முறையை அந்த பர்சனலா பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நீ ஏன் பேச ஆரம்பிச்சிட்ட. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்க அப்படின்னா, பொதுவெளியில் வரவங்களுக்கு பர்சனல்ங்கிறதே கிடையாதுன்னு. அப்ப இந்த பூனாம்பாளையத்துல உங்க மனைவி அக்கா ஓடி போன விஷயத்தை எடுத்து விடலாமா உள்ள? இந்த அறிவுகட்ட நாய, ஏய் அது ஈரா, நான் உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன், நீ ஆம்பளை சில்க்கு தானே, பார்க்கும் போதே தெரியுதுடா நீ ஒரு ஆம்பளை சில்க்குன்னு. இந்த சில்க்கு மாதிரி இருந்துட்டு இந்த சில்க்கு மாதிரி பேச்சு பேசுறியே, நீ சோறு தான் திங்கிறியா? ஏண்டா கேட்ட கேள்வியெல்லாம் சரியான கேள்வியா இல்லையா? ஏண்டா ஒருத்தர் பிரஸ் மீட்ல உட்காந்து பேசுறாரு, பேசும் பொழுது அதை வெட்டி ஒட்டி அதை எடிட் பண்ணி அதை அப்படியே ஸ்லோ மோஷன்ல காட்டி அவருக்கு தண்ணி அடிச்சுட்டு பேசுற மாதிரி, இதெல்லாம் வெக்கமா இல்ல? நீங்க உனக்கு வயிறு வாய் ரொம்பணும் அப்படின்னா எதையாவது தூக்கி வாயில வச்சுக்கிட்டு வாழைப்பழத்தை எதுவும் சாப்பிட்டுட்டு வாயை ரொப்பிக்கிட்டு வயிற்று ரொப்பிக்கிட்டு இது மாதிரி வேலையை பாரு. அதை விட்டுட்டு எப்படி எச்சையா வந்து பேச முடியுமோ கொச்சையா பேச முடியுமோ அடிச்சு விடுறது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கான், அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கான்னு திருப்பி நாங்க உன் முண்டாட்டி அவன்டா வச்சிருக்கான்னு கேள்வி கேட்டோமே, அசிங்கமாயி போயிடும். நீனே ஒரு ரேப் கேஸ் எங்களுக்கு தெரியும், நீ இந்த ரேப் கேஸை பத்தி பேசிட்டு இருக்க. உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடா சில்க்கு, ஏன்டா நீ இப்படி சில்க்கு மாதிரியே பேசிட்டு திரியிற? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? சாராயம் குடிச்சிட்டு செத்து போனாங்க, கள்ளச்சாரத்தை குடிச்சு செத்து போனாங்க, அதை எதுக்கு ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு அண்ணன் கேட்கறது. இதுல இது என்னடா தப்பு இருக்க போகுது? இதுல பெருசா கதையை விட்டு திரியிற. இதுல வந்து இதே இது ஓதல போய் பேசுறாங்க, கல்லு குடிச்சிட்டு குடிக்க சொல்றாரு, கல்லு குடிக்கதான். அப்ப வந்து இவர் மதுக்கு எதிராக இருக்க வேண்டிய சீமான் வந்து எப்படி வந்து மதுவை ஆதரிக்கிறாரு அப்படின்னு. உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அதாவது ஆரம்பத்துல அரசு அனுமதியோட கள்ளுக்கடை நடந்துச்சா இல்லையா? அப்ப சாராய கடை, அப்ப இந்த டாஸ்மாக் வந்து பிரைவேட் பார்ட்டி, அதாவது தனியார் தான் வச்சிருந்தான்.
யாரே உங்க தலைவர் கலைஞர் அவர் ஆதரிச்சு அதுக்கப்புறம் தான் அதை டாஸ்மாக கொண்டு வந்தாரு. இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? இதுல ஒரு உன்னோட சேனல்ல ஒருத்தன் பல்லு எத்துற மாதிரி இருப்பானே, ஒரு எத்து பல்லு. எங்க வீட்டுல என்ன இருக்கு, தோட்டம் மட்டும் மேடா இருக்கு, அவனை வர சொல்லி மேல ரெண்டு கொத்து கொத்தி விட்டு போயிடுவான். அது மாதிரி ஒரு மூஞ்சி. விமர்சனம் பண்ணக்கூடாதுடா பார்த்தோம். இப்படி வண்ட வண்டா நீ பேசுவ, பார்த்துட்டு போயிட்டு இருக்க முடியுமா? அந்த நாயும் பக்கத்துல இன்னொரு சொறி நாய் கோட்டு போட்ட மாதிரி உட்காந்துருக்க ஒரு சொறி நாய், அந்த சொறி நாயை சேர்ந்துட்டு பேசுது. இல்ல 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 சீமான் வந்து அது எப்படி கள்ளுக்கடையை வந்து இது பண்ணி பேசிட்டாரு, இவர் கல்லு குடிக்க கூடாதுன்னு சொல்லணும், எப்படி கல்லை குடிக்க சொன்னாரா? டேய், கல்லை பத்தி தான் எதுல இருக்கு, எந்தெந்த நம்ம தமிழ் நூல்கள்ல இருக்குன்னு அண்ணன் பேசிட்டார்ல, நீ பாக்குறீல, அதுல நீ என்ன கேள்வி கேட்கிற? எப்படி வந்து கல் வந்து ஒரு தூய்மையா இருக்கும், அதுல கொண்டு ஒரு இது இருக்கு, ரசாயம் இருக்கு, அதை போட்டுட்டா வந்து ஏகப்பட்ட பேர் செத்து போயிருவாங்க, அப்ப வந்து இவங்க பொறுப்பு இருப்பாங்களா பொறுப்பு இருப்பாங்களாங்கிறியே அறிவு கட்ட நாயே. கல்லு கடையை வந்து தனியார் கொடுக்கறதா, அதை அரசு நடத்தணும். அரசு அங்க இருக்கக்கூடிய அந்த பனை மரங்களை வளர்த்துட்டு அதை பாதுகாப்பு கொடுத்துட்டு அதை மொத்தமா எடுத்து பறிமுதல் பண்ணி அவங்க வந்து வைக்கணும்டா. இப்ப எப்படி வந்து நீங்க டாஸ்மாக்ல வியாபாரம் பண்றீங்களோ, வச்சு மக்களை நாசமாக்கி தாலி ஏற்பு பண்றீங்களோ, அதே மாதிரி உண்மையா நேர்மையா தூய்மையா இது வந்து ஒரு குடிபானம், இது வந்து மக்கள் குடிக்கக்கூடிய ஒரு குடிபானம் அப்படின்ட்டு அதுல இருக்க இயற்கை எந்த ரசாயனமும் சேர்க்காம நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கணும்டா. அதுக்குன்னு இருக்கு, அதுக்குன்னு ஒரு கால வரையறை இருக்கு. அது ஒரு தனியா HR தெரியுமா தெரியாதா உனக்கு? ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு இப்படிதான் வேலை பார்க்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு தெரியுமா தெரியாதா? எதுவுமே தெரியாம வானத்துல இருந்து கூச்ச மாதிரி அப்படியே உடனே நொட்டம் சொல்ல வேண்டியது. ஐயோ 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 இப்படி ஆகி போச்சு, என்ன நான் பண்ணுவேன் அப்படின்னு. நீ சோறு தானே திங்கிற, உனக்கு அறிவு இல்ல? எடுத்தோன்னே கல்லை இறக்கி ஒரு வீடா போய் கொடுத்துட்டு வருவாங்களா? இல்ல மொத்தமா அந்த பணமரத்தை கீழே உட்கார வச்சு எல்லாத்தையும் கல் ஊத்தி குடிக்க வைப்பாங்களா? அறிவு இருக்கா இல்லையா? டேய், அதான் அரசு ஏத்து நடத்த. அப்ப என்ன மயிருக்கு அரசு இருக்கு, புடுங்குறதுக்கு இருக்கு அரசு. அதாவது இந்த யூடியூப் பிளஸ் நாய், அவங்க கூட இருக்க அந்த நாயில 200 ரூபா ஓபிஸ் அவங்க எல்லாம் என்னன்னா, பேண்டது திமுக காரணம் இருந்தா கூட அதை கேசரின்னு எடுத்து திங்கணும் இப்படி சொல்லுவாங்க. இந்த கேசரி பயலுக சில்க்கு மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு இதுல வந்து ஹிமாலயன் விட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருக்க. ஏண்டா டேய், உன் ஒண்டவாள தண்டவாளங்கள் தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? நீ வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்க, எவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? உன் மூஞ்ச பார்த்தாலே தெரிண்டா இது மொச பிடிக்கிற நாய், இது எங்க போய் வாய வச்சுட்டு வந்துச்சு, எதனால அப்படி பேசி தெரியுது, எதுக்கு 200 ரூபா வாங்கிட்டு ஒரு 200 ரூபாய்க்காக தன்மானத்துல இருந்து நின்றுட்டு இருக்கேடா? உன்னை எதாவது கழுவ சொன்னா கூட கழுவியா? நீ தவறா நினைக்காத, நான் வாய் வயிற சொல்லல, கை காலை சொன்னேன், கழுவி விட்டு வந்துருவியா? என்னடா பேசுற? கொஞ்சமாவது அறிவு, மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை அப்படின்னா சரியான செய்தி எடுத்து போடுறா. நீ பாட்டு எடுத்து அடிச்சு விட்டு அப்படியே கிளப்பி விடுற, பொய் பொய் பொய்யா கிளப்பி விடுற. நீ பேசும்போது டேய், ஒரு நாகரிகமா நீ நல்லா பாரு, உன் மனசாட்சி தெரிஞ்சு சொல்லு. ஒரு மேடை இருக்கு, ஒரு செய்தியாளர் சந்திப்புல உட்காந்து பேசுறாரு, பேசும் பொழுது அதை ஸ்லோ மோஷன்ல போட வேண்டியது, அதை வந்து இப்படி தம்ஸ் அப் காட்டுறாரு கேப்டன் மாதிரி அப்படின்னு. இப்படிதான் வந்து அந்த ஆளை பிடிச்சி ஒழிச்சு விட்டீங்க. யாரு? விஜயகாந்த. இப்ப அடுத்து அண்ணன்ட்ட வந்துட்டீங்க. உனக்கு கொஞ்சமாவது டே, நீ வாங்குற 5-10க்கு வந்து நீ அண்ணனை பிடிச்சி உருவ வேண்டியதா இருக்கு அப்படின்னா கைகால நீ உருவிதான் ஆகணும், வேற வழி இல்லை. உருவினாதான் உனக்கு சோறு.
சரியா? அதனால விமர்சிக்கிற. இன்னைக்கு காசு இல்லையா, என்ன பண்றது தெரியல, துரைமுருகன் ஏதாவது பண்ணிருக்கா இல்லையா, கூப்பிடா துரைமுருகன் அப்படின்ட்டு அவரை பிடிச்சி உங்களுக்கு வேண்டியது. இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் உனக்கு இனிக்குது. அதாவது அவர்கள் விரல்களை சொன்னேன், அவர்களோட வார்த்தைகளை சொன்னேன், அவர்களோட மூளையை சொன்னேன், அதெல்லாம் உனக்கு இனிக்குது. அதனால நீ எப்பயுமே அதை சுவைத்து கொண்டிருக்கிற, அப்படிதானே? சுவையா சுவைக்கும் போது உதட்டிலே தெரியுது நீ எப்படி சுவைக்கிறாயின்னு. இப்படி ஒரு கேவலமான செயலை செஞ்சுக்கிட்டு உண்மைக்கு புறம்பா செய்திகளை வெளியிட்டுக்கிட்டு இவன் அங்க உட்காந்து குடிச்சான், இவன் இங்க உட்காந்து குடிச்சான், இதெல்லாம் பேச்சாடா? டேய் அண்ணன் சீமான் சொல்றாரு, என் வீட்டுல வயல்ல வேலை பார்க்கும் போது வேற வழி இல்ல, சரக்கு கொடுத்தாதான் வரேன்னு சொல்லி சொல்றான். ஏன்னா நடந்த கதையை சொல்றாரா? அதை யாரு விற்கிறது தெரியுமா? இப்ப நீங்க ஆதரிச்சு தெரிஞ்சிட்டு இருக்கிய ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் முதல்வர் அவர்கள், அவங்க உக்கு விற்கிறதாண்டா, அதை தாண்டா வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க, நடைமுறை தாண்டா சொல்றாரு. அது உனக்கு வலிக்குது, அப்படியே பொருட்களை பொங்குற. சரி, அண்ணன் சிறுபிள்ளையா இருக்கும் பொழுது எனக்கு சாராயத்தை தொட்டு வாயில வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாரு, ஒரு பெருசா பேசுறீல. இதே அக்கா சரண்யா, நடிகை சரண்யா அவங்க உதயநிதி அவர்கள் பிறந்த உடனே பிராந்தி வச்சுதான் கழுவுனாங்க, உதயநிதி பிராந்தி குடிச்சாரோ இல்லையோ, ஆனா பிராந்தி வச்சுதான் குளிச்சாரு அப்படின்னு செய்தி பிடிச்ச. அப்ப உன்னோட பார்வையில அவனும் ஒரு குடிகார பையன் தானே, அப்படிதானே நீங்க கொண்டு வர? ஏண்டா நீயே ஒரு குடிகார பையன், நீ பேசுற. கொஞ்சமாவது மானம் சூடு சோணம் இருந்தா நீ இப்படி பேசலாமா? உங்க ஐயா தானடா, உங்க ஐயா தானே குளிச்சாரு, ஒரு சொட்டு நாக்குல வச்சதை வந்து நீ பேசுற போது உடம்பு முழுக்க விஷமா இருக்கிறா, அப்ப அதை என்ன பேசுவ? ஏண்டா நொன்ன சில்குடா, நீ பார்த்தாலே தெரியும் ஒரு சில்கு சில்பிடி தெரியுத பாரு. நம்ம ஆள் எடிட் பண்ணி போட்டுருந்தாங்க பாரு உன்னோட சேலையோட. அப்பா கேவலமா இருந்த, நீங்க எதுவும் நினைச்சிடாதீங்க, அவ்வளவு கேவலமா இருந்த. இப்படி பொய் பொய்யா பேசிக்கிட்டு வாய் வயிறு நிற்பதுக்கு அதுக்கு பதில என்னடா இது, இது ரொம்ப கேவலமான செயல் இல்லையா? நீ பேசு, தார்மீக கருத்துக்களை வை, எதிர்கருத்துக்களை வை, சீமான் அவர்கள் செய்யற தவறு நோய், துரைமுருகன் அவர்கள் பேசுற தவறு நோய், ஹுமாயூன் அவர்கள் இப்படி பேசுற தவறு நோய், அதை விட்டுட்டு வந்து உன்னோட காலேஜ்ல விட்டு எடுத்தா உன்னை பத்தி நிறைய வருமா, நீ பெரிய சிபிசிஐடி மயிறு. இவர் வந்து உள்ள வந்து பூந்து பார்த்துட்டு இவர் வந்து உன்னை ஒரு நாள் உனக்கு வரேன்ட்டு ஒழுங்கா ஒரு இடத்துல நின்னு ஒண்ணு கிடைக்க முடியுமா? அங்கங்க மறைஞ்சு மறைஞ்சு ஓடிட்டு இருக்க. அது என்ன சீமான் அவர்கள் குடிக்கிறத வந்து எனக்கு தெரியும், காலையில 3 பேருக்கு அடிச்சு தான் வருவாராமேன்னு ஊத்தி குடுத்தியா? அப்பயே நான் அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா என்ன நம்ம இப்படி மாதிரி சொல்றானே என்னண்ணே அப்படின்னு. அது ஒண்ணுலடா, நான் குடிக்கும் போது ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, நான் என்னடா வெளிச்சம் அப்படின்னு பார்த்தேன், நம்ம தான் விளக்கு பிடிச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி விளக்கு பிடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை மாதிரி பேசி தெரியற? சோறு தானே திங்கிற. அது நிறைய பேர் பாக்குறாங்க, நம்மளும் நாகரிகமான முறையில சில நல்ல கருத்துக்களை பேசணும்னு தான் நினைக்கிறோம். ஒரு பண்ணிட்ட போய் பண்ணி மாதிரி பேசாம அதுட்ட போயிட்டு மனுஷன் மாதிரி பேசணும்னு வச்சுக்கோங்க, பண்ணி கடிச்சு வச்சிரும். அதனாலதான் காரி துப்பிட்டு சரி போ பண்ணி அப்படின்ட்டு வரணும். அதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். நீ சில்க் மாதிரி பேசினீங்கன்னா உனக்கு உண்மையிலே சில்காவே மாத்தி விட்டு போயிருவாங்க நம்மளாலே. அதனால கவனமா இரு. எதுக்கு பொய் பொய் பொய்யா எடுத்து போடுற? ஒரு செய்தியா ஆதாரமா உண்மையா எடுத்து போட முடியுமா? அதாவது அண்ணன் பிரஸ் மீட் கள்ளச்சாராயத்தை பத்தி இப்பதான் பேசினாரு, எப்படியே முந்தா நேத்து பேசினாரு. அதுல பார்த்தா தெரியும், தாடி இருக்கும், பேச தெரியும். இந்த நொன்ன விளக்கண்ண மயிறு போன வருஷம் பேசுனதை தூக்கி வச்சு ஒட்டிக்கிட்டு இங்க பாருங்க சீமான் அப்படி பேசிட்டாரு, திமுக வேணுமே பேசிட்டாரு. டேய் ஏண்டா முட்டா பயல, சோறு தானே திங்கிற, அது எப்படா மக்கள் எல்லாம் முட்டாளே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அதானே நீ நினைக்கிற, அதனாலதான் நீ இவ்வளவு பேச்சு பேசுற. மக்கள் முட்டாள் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்ட்டு. அது எப்படி நான் ஒரு செய்தி வெளியிடுறேன், அது கவனமா பாருங்க, சீமான் அவர்கள் பேசுனதே அப்படின்ட்டு உட்கார்ற பிரஸ் மீட்ல இருக்கு, பின்னாடி டாஸ்மாக்னு ஒரு போர்டு வைக்கிற பாரு நீ, அது எடிட்டிங் தெரியாதா? அதுல வந்து அந்த சரக்கு பாட்டில் இது ஊதுபத்தி புகை மாதிரி வருது. ஏண்டா முட்டா பயல, நீ ஒரு சேனல் நடத்துற, நீ பேசுற, உன் கருத்தை 4 பேர் பார்ப்பாங்க, அந்த 4 பேர் இப்ப ஓடி இருப்பாங்க. ஐயோ இது ஒரு முட்டா பேசி, இது ஒரு சில்க் வார்பட்டி சில்க்கு போல தயவுசெய்து ஓடி போயிருவான். பூனாம்பாளையத்துல இருந்து எங்கேயோ மேய விட்ட கழுதை போல இங்க வந்து நிக்குது அப்படிங்கிற மாதிரி ஓடி போயிருவாங்க. அதுல தெரியுது எடிட்டிங்னு. இவன் எப்படிலாம் எடிட் பண்ணி எப்படிலாம் பொழப்பு நடத்தி எப்படிலாம் வந்து ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தி அந்த பார்வையாளர் கவர்ந்து அது மூலம் வருமானத்தை எடுத்து தின்னு பேண்டு அதை திமுக காரங்க பண்ணதா இருந்தா நாங்க கேசரியும் திம்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படிதானே? இப்படி ஒரு மானங்கட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு போற வர 4 பேர்கிட்ட வந்து புத்திமதியை வாங்கி நல்ல முறையா இருக்கலாம்னு சொல்ல வரேன். நீங்க எதுவும் தவறா நினைச்சிடாதீங்க. இப்படி ஒரு கேவலமான பிறவி இந்த யூடியூப் போட்ட நாய், அதை பேச வேண்டியது இவன் பேசுவானா? அவன் பாருங்க அனில் குறிச்ச அப்படிம்பானா. எனக்கு பார்க்கும்போது வைத்த வாந்திலாம் வர மாட்டேங்கிறா. நான் ஒரு கருத்தை நேர்மையா உண்மையா இதான் கருத்து அப்படின்னு உள்ள வைக்க முடியுமா? உனக்கு தெம்பு திராணி இருந்தா ஒரு மேடையில அண்ணன் சாட்டை நாங்க வர சொல்றோம், நீ உட்கார்றா பேச முடியுமா? எங்க மழலையர் பாசையை விட்டு உன்னால பேச முடியுமா? ஒரு மயிர்கள் ஐக்கில நீ எல்லாம் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு எப்படி குறை சொல்லலாம், எப்படி வைத்த வளர்க்கலாம், இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருந்தான், அவன் இவள வச்சிருந்தான், ஏதோ ஒண்ணு பேச வேண்டியது. எப்படா நீனும் இந்த முக்தார் லைன்லயே போயிட்டியா? மாமா முக்தார் மாதிரி நீனும் முக்தார் மாமா லைன்லயே போயிட்ட அப்படிதானே? நீ சில்க்கு தானே, அப்ப முக்தார் நீ சேலைகளை கட்டிட்டு போய் மாமா பக்கத்துல நின்றாத, முக்தார் மாமா பக்கத்துல கூட்டு போயிருவாரு ஒரு அடே அப்படின்னு. தப்பா நினைக்காதீங்க, நல்ல முறையா அதே சொல்லிட்டு போடா அப்படின்னு அனுப்பிச்சு விடுவாங்க மாமா. ஏன்னா முக்தார் மாமா வந்து அவ்வளவு கேவலமானது கிடையாது இந்த முஞ்ச வந்துட்டு பின்னாடி போறதுக்கு. அதனால சொல்றேன், எப்ப பார்த்தாலும் ஒரு கவர்ச்சியா ஒரு செக்ஸியா பேசுறிய, உனக்கு இதை வந்து பெண்கள் பார்ப்பார்கள் அப்படின்னு உனக்கு தெரிய தெரியாதா? இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன், உன்னோட பர்சனல் வருவோமா? இப்போ உன் பொண்டாட்டி அவங்க அக்கா இருக்காங்க, மரியாதை நம்ம பேசக்கூடாது, இருந்தாலும் வேற வழியில இந்த ஓடி போனதா சொல்றாங்களே, அப்படி தப்பு ஓடி போயிட்டோம் பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு சொல்லக்கூடாதுல. உங்கள் மனைவி வந்து ஏதோ வீட்டை விட்டு வெளியேறி விட்டார்களாமே, அதை பத்தி செய்திகளை எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு நல்லா கேட்க முடியுமா? என்னடா பேசுற நீ? நீ ஒரு மானங்கட்ட நாயி, நீ மானங்கட்டத்தனமா பேசுவ, இந்த மக்கள் பார்த்துட்டு இவன் ஒரு நல்லவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க முடியுமா? இங்க பாரு, அண்ணன் திருமாவளவனை பத்தி அண்ணன் பேசக்கூடாது, அது நம்ம ஒரு வேண்டாம் அப்படின்னு சொன்னால அமைதியா போறோம். எடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, வேண்டாம் வேற மாதிரி போயிடும். இப்படி நீ தேவையில்லாம உட்காந்து இதுல அவரோட கட்சியில இருந்துகிட்டு அவரை பத்தி பேசுற மாதிரி அவருக்கு ஆதரவா தெரிவிக்கிற மாதிரி இந்த நாய் சிங்சாங் அடிச்சு தெரியுது. திருவாரூர்ல நீ பண்ண கதையெல்லாம் தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? டேய் ரொம்ப கேவலமான மட்டமான சில்குடா நீ. இந்த சில்க் மாதிரி இருந்துகிட்டு புடவை கட்டுறதும் சில்க் மாதிரி கட்டின்னு வச்சுக்குவேன், அசல் சில்காவே மாறிடுவேன். ஆம்பளை சில்க்கு, ஆம்பளை சில்க்கு. நீ கவனமா இரு. நீ வந்து இது மாதிரி வீடியோவை போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு சும்மா பாக்குறவங்களாம் கேன பையன் அப்படிங்கிற மாதிரி போட்டுறாத.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம பார்வையாளர்களுக்கோ இல்ல புதுசா பார்க்கக்கூடிய பார்வையாளருக்கு ஏதாவது இருந்தா தயவு செய்து வந்து கடந்து போயிருங்க, மன்னிச்சிருங்க. ஏன்னா இவனை பேச வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கோம். இவன் உண்மையுமே ஒரு ஆம்பளை சில்க்கு தான். இவன் பேண்ட் சட்டை போட்ட ஒரு ஆம்பளை சில்க்கு. இவனை உட்கார வச்சு கொஞ்சம் பேச வச்சீங்கன்னு வச்சுங்களேன், வண்ட வண்டையா கதையா பேசுவான். இது என்னதான் செக்ஸ் கதையா பேசுவான். இப்படி வந்து கலவியல் ரீதியை கத்து கொடுத்துட்டு இவன் வந்து 200 ரூபா ஊப்பி மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு ஐயா ஸ்டாலின் கூட உட்காந்துக்கிட்டு எப்படி உன்னை எல்லாம் பார்த்துட்டு அது எப்படி நல்லா அடிக்கிறடா, சிங் சங் சிங் சங் சிங் சங் செம்மையா அடிக்கிறடா. அதனாலதான் உனக்கு உன் மேல வழக்கெதும் போட்டக்கூடாது, நம்ம தப்பிக்கணும். ஆனா வயிறும் வாயம் நிறையணும், அப்ப சீமானை எதுக்கணும். ஆரம்பத்தில் நீ போட்ட வீடியோத்துல அண்ணன் சீமானதை பிடிச்சி பெருசா அவனை பேசியிருப்பிய, அட்டிப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேலையை காட்டின படுறாடே. அதாவது ஒண்ணு வேணுங்கிற போது எதையாவது பிடிச்சி ஏறி ஏறுது, கைய சொன்னேன், கையை பிடிச்சி மேல ஏறி ஏறி எந்திரிச்சு நின்றது. அதுக்கப்புறம் வந்து உருவி விட்டுறது, கையை உருவி விட்டு கீழே விழுந்துறது. இப்படி கேவலமான வேலையெல்லாம் செய்யறது யாருன்னா இந்த ஆம்பளை சில்க்கு யூடியூப் புருட்டஸ், அவன் கூட இருக்க அந்த தடி புருட்டஸ். அவங்க மூஞ்செல்லாம் பார்த்தா ஏதோ அப்படியே பயங்கரமா அறிவு ஆண்டவன் புகுத்தி உள்ள வச்சிருக்க மாதிரி கக்குவானுவன். ஒரு மயிருக்கு அவன் லாய்க்கு இல்ல. ஆனா மறுபடியும் ஒரு கருத்தை சொல்றது, பேண்டது திமுக காரணம் இருந்தாலும் அதை கேசரின்னு சொல்லி திங்கணும். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில பார்ப்போம் அந்த ஆம்பளை சில்கை பத்தி. நன்றி.